கன்னியாகுமரி மாவட்டம் குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களின் 56வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் நாகர்கோவில் மார்ஷல் நேசமணி அவர்களின் மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு குமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு PN Sridhar அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதையை செலுத்தினார். குமரி தந்தை மார்ஷல் நேசமணி 1895ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் நாள் பள்ளியாடி அருகே உள்ள நட்டாலம் ஊராட்சிக்குட்பட்ட நேசர்புரம் என்னும் கிராமத்தில் அப்பல்லோஸ் ஞானம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவர் தனது ஆரம்ப பள்ளி படிப்பை பள்ளியாடி மற்றும் மார்த்தாண்டத்திலும் உயர்நிலை கல்வியை ஸ்காட் கிறிஸ்தவ பள்ளியிலும் முடித்தார். MA படிப்பை நெல்லை CMS கல்லூரியில் தொடர்ந்தார். பின்னர் திருவனந்தபுரம் மகாராஜா கல்லூரியில் பயின்று BA BL பட்டம் பெற்றார். சமூக பணியாற்றுவதற்குரிய இடம் கல்விக்கூடம் என்பதை உணர்ந்த நேசமணி அவர்கள் கேரளாவில் உள்ள கர்னூல் பிஷப் ஹீபர் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். அவர் பணிபுரியும் காலத்தில் கல்வி என்றால் என்ன என்பதே தெரியாத வறுமையில் வாடிய சமுதாயத்தால் ஒடுக்கப்பட்ட மாணவ மாணவியர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களது பெற்றோரை அணுகி அவர்களது பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புமாறு வேண்டினார். 1921ஆம் ஆண்டில் நேசமணி அவர்கள் தமது வழக்கறிஞர் தொழிலை ஆரம்பித்தார். 1923ஆம் ஆண்டிலிருந்து காலரா, வைசூரி போன்ற நோய்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானம் முழுவதும் பரவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். நேசமணி அவர்கள் பல்வேறு தொண்டு நிறுவனங்களை ஒருங்கிணைத்து அவர்களின் உதவியுடன் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் மருத்துவ சிகிச்சை கிடைத்திட ஏற்பாடு செய்தார். இதனால் அவரது புகழ் திருவிதாங்கூர் முழுவதும் பரவியது. பனை மற்றும் பனை சார்ந்த தொழிலில் ஈடுபட்ட தொழிலாளர்களுக்காக பல்வேறு போராட்டங்களை அவர்களது நலனுக்காக போராடி வெற்றி பெற்றார். தமிழக அரசின் புதுமை பெண் திட்டம் 5/9/2022 அன்று தமிழக முதலமைச்சர் அவர்களால் துவங்கப்பட்டு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை குமரி மாவட்டத்தில் 161 கல்லூரிகளிலிருந்து 3693 மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். 2024-25 கல்வியாண்டு முதல் திருந்திய அரசாணையின்படி தமிழ்நாட்டில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் பயின்று மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவியருக்கும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தகுதியான அனைத்து புதுமை பெண் திட்ட பயனாளிகளுக்கும் உதவித்தொகை கிடைப்பதை குமரி மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெறும் அனைத்து கல்லூரி தொடர்பு அலுவலர்களும் உறுதி செய்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ஒருங்கிணைந்த சேவை மைய மூத்த ஆலோசகர் திருமதி ஜெயலட்சுமி அவர்களால் விளக்க காட்சி வாயிலாக புதுமை பெண் தொடர்பான பயிற்சி அனைத்து கல்லூரி தொடர்பு அலுவலர்களுக்கும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னோடி வங்கி மேலாளர் திரு பிரேம்குமார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெறும் அனைத்து கல்லூரி தொடர்பு அலுவலர்களும் புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெறும் அனைத்து மாணவியரும் பயோமெட்ரிக் முறையில் புதுப்பித்த ஆதார் எண்ணை வங்கி கணக்கு புத்தகத்தோடு இணைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் விவசாயம், அரசு வேலை, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்தல் என்ற அளவிலேயே இருப்பதை மாற்றி அவர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கவும், பலருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கவும், அச்சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து முன்னேற்ற பாதையில் செல்லவும் இந்திய அளவில் முதன்மையான திட்டமாக அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் தொடங்கப்பட்டது. கடந்த ஆண்டு மிக குறுகிய கால கட்டத்திலேயே இத்திட்டத்தின் மூலம் மாநிலம் முழுவதும் 2136 பயனாளிகளுக்கு வங்கிகளால் கடன் ஒப்பளிப்பு வழங்கப்பட்டு இணைய வழியாக நிதி மேலாண்மை, வர்த்தக யுக்திகள், வரவு செலவு மேலாண்மை போன்ற தலைப்புகளின் கீழ் 10 நாட்கள் தொழில் முனைவு பயிற்சி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தால் வழங்கப்பட்டு 1303 தொழில் முனைவோர்களுக்கு ரூபாய் 159.76 கோடி அரசின் மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் 288 பெண் தொழில் முனைவோருக்கு ரூபாய் 33.09 கோடி மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள மூலப்பொருட்கள், விவசாய பொருட்கள், விளைபொருட்கள், கைவினைப் பொருட்கள், சுய உதவி குழுக்கள் தயாரித்து உற்பத்தி செய்யும் பொருட்கள் ஆகியவற்றை விற்பனை செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கு ரூபாய் 3.30 கோடி மதிப்பில் கடனுதவியுடன் ரூபாய் 57 லட்சம் மானியமாக வழங்கப்பட்டதாகவும் குமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு PN Sridhar அவர்கள் தெரிவித்தார்கள்.